ஹை ஃப்ரெண்ட்ஸ், ப்ரைம் டைமில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஹீரோவை. ஸோ யார் அந்த ஹீரோ அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு உங்கள் எல்லாருக்குமே கெஸ் இருக்கும். ஆல்ரெடி சீரியலுமே அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அண்ணா சீரியலில் தான் இசக்கி அண்ட் முத்துப்பாண்டிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் சடனாக அவருக்கு வந்து பிக் பாஸில் சான்ஸ் கிடைச்சதால பிக் பாஸ் போயிருந்தார். இப்போ பிக் பாஸில் நல்லா போயிட்டுருக்காரு. அதனால் அவருக்கு பதில் வந்து இப்போது ஒரு நியூ ஹீரோவை அப்சல். ஸோ அப்சல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அமேசான் ப்ரைமில் வந்து ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு, N4 அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் தான் இப்போ வந்து ஜீ தமிழில் சத்யாவோட கேரக்டர், அதாவது முத்துப்பாண்டியோட கேரக்டர் பண்ணுறாரு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அண்ட் இன்னொரு அப்டேட், இதயம் சீரியலில் பார்த்தீங்கன்னா 1 hour extra extra போயிட்டுருக்கு. அது எப்போ ஃபினிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க. பட் அதை பற்றி எதுவுமே இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஒரு நியூ என்ட்ரி இதயம் சீரியல்லையுமே இருக்கிறதா அப்டேட் கிடச்சிருக்கு. ஆனந்த் பாண்டி. ஸோ ஸ்க்ரீனில் அவரோட பிக்சர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அவருமே அப்கமிங்கில் நியூ என்ட்ரி கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த அப்டேட் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ எவ்வளோ பேர் ப்ரைம் டைமில் முத்துப்பாண்டியோட கேரக்டரில் ரீப்ளேஸ்மெண்ட்டை பழைய முத்துப்பாண்டியை மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.